இந்த மாதிரி ஒரு பிள்ளைய தான் நானும் என் வீட்டுக்கு மருமகளை எதிர்பார்க்கறேன். ஆமாம்மா, இந்த மாதிரி அமைதியான பிள்ளையில வீட்டுக்கு மருமகளா இருந்தா வீடே அமோகமா இருக்கும்.
ஏம்மா?
ஆமா காலடியா.
இப்ப நீ என்னம்மா சொன்னா?
என்னடி சொன்னேன்?
இந்த மாதிரி ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு மருமகள் வந்து நல்லா இருக்கும்னு சொன்னல?
அம்மா டீ சொன்னேன். அதுக்குள்ளதான் உங்க அண்ணன் இங்க வேற பிள்ளை பார்த்திருக்கானே.
ஏம்மா, அண்ணன் பார்த்த பிள்ளையே இந்த பிள்ளைதாம்மா.
என்னக்கா சொல்லியா? என்னக்கா சொல்லியா? உண்மையாவா சொல்லா?
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
அம்மா, அம்மா, இன்னும் எலும்பாம தான் படுத்திருக்காளா? அம்மா, மக்களே எந்திரிமா, நேரம் ஆயிட்டு. எம்மா போங்கம்மா. எடி காலேஜ் போக வேண்டாமா, எந்திரி. ஆ போக வேண்டாம். போக வேண்டாமா? நல்லா சொல்லுவடி, நல்லா சொல்லுவ நீ. எந்திரிடி. என்னம்மா இப்போ உங்களுக்கு பிரச்சனை? காலையில தான் வந்து எழுப்பிட்டு இருக்கியே தூங்குறவள. என்ன வாய் ரொம்ப நீளுது? எடு அந்த விளக்கு மாத்த. என்னம்மா மணியை பாத்தியா? மணி ஏழரை ஆயிட்டு. காலேஜ் கிளம்பலையா நீ? எம்மா இன்னைக்கு காலேஜ் லீவ் எனக்கு. அப்படியா மக்களே? நான் கூட இன்னைக்கு காலேஜ் இருந்துட்டு நீ தான் லீவ் போறேன்னு நினைச்சு கத்திட்டேன் மக்களே. நல்லா காலங்காத்தால கத்திக்கிட்டு நல்லா சொல்லுவ நீ. அப்படியாம்மா? சரிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து தூங்குமா. அம்மா இது உண்மைக்கு நீயாம்மா? எப்பவும் லீவ் அன்னைக்கு கூட காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழும்பணும்னு சொல்லி ஏசுவாளம்மா. இன்னைக்கு என்ன கூட ஒரு மணி நேரம் தூங்குன்னு சொல்லி சொல்லியா? என்னால நம்பவே முடியலம்மா. என்னம்மா திடீர்னு புதுசா பண்ணியா? அது ஒண்ணும் இல்ல மக்கா, அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வருது பாத்தியா? வீட்ல வேற நிறைய வேலை கிடக்கு. அதனாலதான் இப்ப இருந்தே வீட்ல வேலைய ஆரம்பிச்சாதானே விநாயகர் சதுர்த்திக்குள்ள எல்லா வேலையும் சுத்தப்படுத்தி முடிக்க முடியும். ஒத்தைக்கு அம்மையால செய்ய முடிய மாட்டேங்குது பாத்தியா? அதான் இன்னைக்கு உனக்கு லீவ் இல்ல, இன்னைக்கு உன்னை வச்சு அவ்வளவு வேலையும் அம்மா வாங்கிடுவேன். அம்மா எப்ப பாரு ஏம்மா என்னைய மட்டுமே இப்படி வேலை வாங்கணும்னு சொல்லி பாக்க? இங்க ஒருத்த மலை மாடு மாதிரி படுத்தாம கிடக்கான், அவன்கிட்ட ஏதாவது ஒரு வேலை வாங்கியாமா நீ? எப்படி நான் அவன்கிட்ட வேலை வாங்கல? கடைக்கு போற வேலை எல்லா வேலையும் அவன் தானே பாக்கான், வீட்டு வேலையும் தானே உன்னை பார்க்க சொல்லி சொல்லியே. அம்மா என்னம்மா காலையிலே கத்திட்டு கிடக்க? ஒண்ணு இல்லம்மா, இந்த உங்க அக்காட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கடைக்கு போற வேலை மட்டும் தானே பாக்கான், வீட்ல ஏதாவது ஒரு வேலை பார்க்க சொல்ல வேண்டியதானே? எடி ஆம்பளை பையனுக்கு வீட்ல பார்க்க என்ன வேலை இருக்கு? அம்மா இந்த காலத்துலயுமாமா ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி பிரிச்சு பாக்கியா? இப்ப எல்லா பிள்ளைகளும் எல்லா வேலையும் செய்யலாமா? அப்படியா மக்களே? ஆமாம்மா, இப்ப நான் வீடு அவ்வளோத்தையும் கூட்டினா அவனை மாப் போட சொல்லி சொல்லுமா. அப்ப வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியல, நான் கிச்சன்லயே வந்து உனக்கு வேலை பார்த்து கொடுப்பேன்மா. அட ஆமா மக்களே, எனக்கு இது தோணாம போயிட்டு பாத்தியா? சரி மக்களே, நீ வீடு அவ்வளோ கூட்டு, தம்பி வீடு அவ்வளோ மாஃப் போட்டுருவான். என்னம்மா? நானும் மாஃப் போட மாட்டேன். நான் வீட்டுக்கு மாஃப் போட மாட்டேங்கிற? நம்ம வீடு தானே, நம்ம வீட்ல நீ செய்யாம வேற யார் செய்வா? கடைக்கு போற வேலை, வெளிய எங்கேயாவது போய் அரைச்சிட்டு வர வேலை, அந்த மாதிரி வேலை இருந்தா கொடுங்க, நான் கண்டிப்பா செய்வேன். வீட்ல மாஸ் போற வேலையில ஆகவே ஆகாது. ஓ அப்படியா மகாராஜா? அப்ப இனிமேல் உன் துணி அவ்வளத்தையும் நீயே துவைக்கிற, நீயே அலசுற, நீயே காய போடுற, நீயே எடுத்து மடிச்சு வைக்கிற, நீயே அயன் பண்ணி போட்டு போற. உனக்கு சோறு அவ்வளத்தையும் நீயே பொங்கி நீயே தின்னுட்டு நீயே டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு ஓடணும், சரியா? அம்மா இத கொண்டா, அம்மா துணி துவைச்சுதா, அம்மா இந்த சட்டை அயன் பண்ணு அப்படின்னு வந்த காலை முறிச்சு வெட்டி விடுவேன். எம்மா தாயே, அவ்வளவு வேலையும் நானே செய்றேன், என்ன வேலை இருக்குன்னு சொல்லு, சரியா? ஆனா உன்ன இந்த டயலாக் ஒன்னு சொல்லிடுறேன் அம்மா. முதல்ல போய் கடையில பால் வாங்கிட்டா டீ போட. தம்பி போங்க தம்பி, பால் வாங்கிட்டாங்க டீ போட. சரி அமைதியா இருந்துக்க, சரியா? அமைதியா இருக்க முடியாது, எனக்கு வாய் இருக்குன்னா பேச செய்வேன். என்னல போ போறம்மா. போடா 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 போடா, பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன், போடா போடா. கிட்ட ஓடவா செய்யா இன்னைக்கு வா, உனக்கு இருக்கு.
ஏமாப்ல நாங்க தானே ரமாவை ஆடி கழிச்சிட்டு வந்தோம், திருப்பி நாங்களே கொண்டு வந்து விடுறோமே. அட இல்ல மாமா பரவாயில்ல இருக்கட்டும், நான் ரெண்டு நாள் இங்கே தானே இருந்தேன், இனி எதுக்கு உங்களுக்கு வேற அழைச்சல், நானே எப்போ கூட்டிட்டு போறேன்.
அது இல்ல தம்பி, ஒரு முறை இருக்குல்ல.
இதுல என்னத்தே முறை இருக்கு? வரும்போது நீங்க முறைப்படி தானே அழைச்சிட்டு வந்தீங்க, திரும்பி போகும்போது தானே நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லியே. சரி மாப்பிள்ள நீங்க கூட்டிட்டு போங்க, நாங்களும் சேர்ந்து வர கார்ல அப்படியே சேர்ந்து போயிடுவோம். ஆமா நீங்க வாங்க, நான் வர வேண்டாம்னு சொல்லவே இல்லை. நாங்க பைக்ல ரம்மா கூட்டிட்டு போறேன், நீங்க பின்னாடியே கார்ல வாங்க.
அப்படியா சொல்றிய? இப்ப நான் வீடோட பைக்ல போறேன், நீங்களும் அம்மையும் வந்துட்டு கார்ல வாங்கப்ப. அப்படியா? சரிம்மா. இல்ல மாப்பிள்ள, அம்மாக்கு வீட்டுக்கு மிளகா பொடியெல்லாம் கேட்டிருந்தால அதெல்லாம் அரைச்சி வச்சிருந்தேன். சரி போறப்ப நம்ம கார்ல மொத்தமாக கொண்டு போயிடலாமேன்னு பார்த்தேன், அதனால தான் கார்ல போகலான்னு சொல்லி நான் சொன்னேன். எம்மா அதை நீங்க கார்ல எடுத்து வச்சு கொண்டாங்க. அப்படியா? சரிம்மா.
நேற்று சண்முவும் ஸ்வேதாவும் மீட் பண்ணியிருக்காங்க. ஸ்வேதா நம்ம அம்மாட்ட பேசியிருக்கா. அம்மா எப்படி பேசினாவ என்னன்னு சொல்லி பேசினாவன்றது தெரிஞ்சுக்க ஒரே ஆர்வமா இருக்கு. நைட்டு கேட்கலான்னு பார்த்தா கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே சண்மு தூங்கிட்டா. இப்போ எப்படி கூப்பிட்டு கேட்க? அம்மாவுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமா? அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு தெரியலையே. கூப்பிட்டு பார்ப்போம் சண்முவை. சண்மு, சண்மு,
என்னண்ணே?
சண்மு, நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆ கோயிலுக்கு போனது சொல்லித்தானே போனோம்.
எனக்கு இருக்கு, அதை நான் சொல்லல. நேற்று ஸ்வேதா பேசினால உங்ககிட்ட, அம்மா கிட்டயும் பேசினான்னு சொல்லி சொன்னா. அதான் என்ன பேசினா என்ன எனக்கு என்ன பேசுறதே தெரியல. அம்மா என்ன பேசினாவ அது கேட்கறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஏன் இப்படி வாய் ரோலிங் ஆகுது?
சொல்லு பாப்பா, என்னதான் பேசினாவன்னு எனக்கு என்ன இதுன்னே தெரியல.
ஏம்ல
சொல்லுமா நீ.
அந்த அக்கா ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட?
எதுவும் சொல்லலம்மா. அவ தான் தூங்கிட்டா போல, இன்ன வரையும் நெட் ஆஃப்ல தான் இருக்கு, கால் பண்ணாலும் எடுக்கல.
எனக்கு ஏன்டா அந்த அக்காவை அம்மா கிட்ட பேச வச்சோன்னு ஆயிடுச்சு தெரியுமா?
ஏன் என்ன சண்மு சொல்லியா, என்னாச்சு?
ஆமா
அம்மா பேசினாவளா இல்லையா அதை மட்டும் சொல்லுமா நீ.
அம்மா எல்லாம் பேசினாவ அந்த அக்காட்ட.
அப்புறம் எதுக்கு ஏன்டா பேச வச்சோன்னு ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியா?
ஆமா, நேற்று பார்த்தா ஒரு நாள்லயே அந்த அக்காவை அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என் வீட்டுக்கு இந்த மாதிரி தான் மருமக வரணும்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருந்தாவ.
என்ன சண்மு சொல்லியா, உண்மையாவா?
நே உண்மையா தானே, அம்மைக்கு அந்த அக்காவை ரொம்ப பிடிச்சி போச்சு. அம்மையா தான் வந்து சின்ன பொண்ணு அத்தா வீட்டில் சொல்லிட்டு இருந்தாவ, நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரியே தான் ஒரு பிள்ளை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன் மருமவளா, எங்க நம்ம பையன் தான் வேற யாரையோ பார்த்துட்டானேன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாவ.
அந்த நேரம் பார்த்தா நான் அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா அண்ணன் பார்த்துருக்க பொண்ணே இந்த பொண்ணு தான் அப்படின்னு.
என்ன பாப்பா சொல்லிய?
என்ன பொய்யா சொல்லியே? உண்மைதானே சொல்லியே.
நிஜமாவா? இந்த விஷயத்தை எப்படி என்கிட்ட சொல்லாம அந்த பக்கி படுத்து தூங்குச்சுன்னு தெரியலையே.
என்ன அந்த அக்காக்கெல்லாம் தெரியாது. அந்த அக்கா போறப்ப எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாவளா, அவங்க போகும்போதே இது அம்மா சொன்னாவ. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க, அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாது, அம்மா சொன்னதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன். நான் சொல்லும்போது அந்த அக்காலாம் இல்லை.
அப்படியா? ஆனா அம்மா என்கிட்ட எதையுமே கேட்கவே இல்லையே, ஏன்?
தெரியலையே, நீயா சொல்லட்டும்னு எதிர்பார்க்குறாவளோ என்னவோ.
அதுவும் சரிதான். சரி, நான் அம்மாட்ட இன்னைக்கு சொல்லிடுறேன்.
ஆ சரி. நீ
காலேஜ் போகலையா?
இல்லை, இன்னைக்கு லீவு தான் எனக்கு.
அப்போ வாரியா போய் ஸ்வேதாவை பார்த்துட்டு வருவோம்.
ஏப்பா நான்லாம் வரல.
ஏமா சண்மு?
ஏத்தனம்ல நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு போய் நான் பார்த்து அந்த அக்காவை பார்த்து என்ன பண்ண போறேன்? நீ போய் வேணா பார்த்துட்டு வா போ. முதல்ல அம்மாட்ட சொல்லு சீக்கிரம்.
ஆ நான் போய் சொல்லியேன். அம்மா.
என்ன மக்கா?
எம்மா, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகல, வீட்டில் தாம்மா இருப்பேன்.
அப்படியா? சரிம்மா, ரெஸ்ட் எடு.
ரெஸ்ட் எடுக்கிறதா. சரி, நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்மா.
என்ன மக்களே இது அதிசயமா இருக்கு, என்னால் நம்பவே முடியல. பாட்டி வீட்டுக்கு வாவான்னு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன்பா. இன்னைக்கு என்ன பாட்டி வீட்டுக்கு போலாமான்னு கூப்பிடியா?
ஏம்மா சும்மா இல்லாம கூப்பிட்டேன். இன்னைக்கு எனக்கு லீவு, நான் வீட்டில் தான் இருக்கேன். அதனால தான் எனக்கு வீட்டில் இருக்க அன்னைக்கே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் கேட்கறதுக்காக கூப்பிட்டேன்.
சரி மக்கா போகலாம். எங்க அம்மா வீட்டுக்கு நான் வரலன்னு சொல்லி சொல்லுவேனா? வா மக்களே போவோம். எப்போ போகலாம்?
இப்போ கூட கிளம்பலாமா?
ஏடே எட்டு மணி தாண்டே ஆகுது. இவ்வளோ காலையிலேயே அங்கே போய் என்ன பண்ண போற? பத்து மணிக்கு மேலே போவோம். என்னம்மா?
பத்து மணிக்கு மேலே ஸ்வேதா ஆஃபீஸ் போயிடுவாளே, என்ன பண்ணுறது?
அம்மைக்கு வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருக்குமா, எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு வரேன். ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே கூட கிளம்புவோம்.
அப்படியா? சரி.
ஸ்வேதாவை பார்க்க போகணும்னு சொல்லி கேட்டால் நான் ஏதாவது நினச்சிக்கிடுவேன்னு எப்படியெல்லாம் படம் காட்டியான்.
இன்னைக்கு எப்படியா ஸ்வேதாட்ட நம்ம லவ்வை சொல்லிடணும். அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரில. கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லியே ஆகணுன்ற முடிவில் நான் இருக்கேன். ஏன்னா இப்போ சொன்னாதான் அவன் மனசில் நான் இருக்கனா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியும். வீட்டில் என்னதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணாலும் அவன் மனசில் நான் இருப்பேன் தான். இருந்தாலும் அது அவ வாயால வந்து கேட்கணும்ல. கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்வேதா வெயிட் பண்ணு, உனக்கு ப்ரப்போஸ் பண்ண வந்துட்டே இருக்கேன்.